ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் சம்பந்தமான கேள்வி பதில் நிகழ்ச்சியை இன்றைய நாளில் கவனிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் செய்து தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நேர் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தேவரீர் இப்பொழுதும் கூட ஏழாம் சபையின் தூதன் அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள தேவன்தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இன்றைய நாளில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கேள்விக்குள்ளாக கடந்து போகலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்வியானது ரொம்பவும் முக்கியமாக நாம் வந்து கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோன்றது நமக்கு தெரியுது. ஏன்னா கேள்வியை கவனிக்கலாம் பாருங்கள். ஏன் மூப்பர்கள் கவனமாய் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரே லைனில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சகோதரருடைய பதில் போகலாம். ஏனெனில் ஊழியம் புரிவதற்கான ஆவி கிறிஸ்துவின் சபையினுடைய மூப்பர்களின் அல்லது பயண ஊழியர்களின் ஆவியாக மாத்திரம் இராமல் சபையின் ஒவ்வொரு அங்கத்தினருடைய ஆவியாகவும் கூட இருக்கின்றது. எது? ஏனெனில் ஊழியம் புரிவதற்கான ஆவி அது மூப்பர்களுடைய ஆவி மட்டும் கிடையாது. கூட போகிறாங்க பார்த்தீங்கன்னா பயண ஊழியர்கள், அவர்களுடைய ஆவி மாத்திரம் கிடையாது, சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தினருடைய ஆவியாக கூட அது இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? எது? ஊழியம் புரிவதற்கான ஆவி. அடுத்தது காரணம், நம்மில் ஒவ்வொருவரும் மற்றவர்களுடைய இருதயங்களில் தேவனுடைய கிருபையை குறித்த செய்தியை எழுதும் விஷயத்தில் ஊழியக்காரனாக அல்லது வேலைக்காரனாக இருப்பதற்கான சிலாக்கியம் பெற்றிருக்கின்றோம்.
ஸோ என்ன கேள்வி கேட்டாங்க அவங்க? ஏன் மூப்பர்கள் கவனமாய் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? ஏன்னா ஊழியம் புரிவதற்கான ஆவி அவங்ககிட்ட இருக்கணுன்றதை சொல்ல வந்தார். அப்போ இது வந்து இவங்களுடைய ஆவி மாத்திரம் கிடையாது, சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய ஆவியும் கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லும் போது தான் அடுத்த லைன் நம்ம படிச்சிருந்தோம். சரிங்களா? நம்மள ஒவ்வொருத்தரும் மற்றவர்களுடைய இருதயங்களில் தேவனுடைய கிருபையை குறித்த செய்தியை எழுதும் விஷயத்தில் ஊழியக்காரனாக அல்லது வேலைக்காரனாக இருப்பதற்கான சிலாக்கியம் பெற்றிருக்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலுமே இந்த காரியங்கள் மிக தெளிவாக எழுதப்பட வேண்டும். தேவனுடைய கிருபை அந்த காரியங்கள்லாம் சொல்றாரு. சரிங்களா? அடுத்ததுல நம்முடைய சொந்த இருதயங்களில் ஏற்கனவே எழுதப்படாத விஷயங்களை மற்றவர்களுடைய இருதயங்களில் எப்படி எழுத வேண்டும் என்பதை நாம் அறியாதவர்களாய் இருப்போம் என்பதை மறந்துவிட வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அப்போ தேவனுடைய கிருபையை தான் எல்லாருடைய இருதயத்திலுமே எழுதணும். இதுதான் காரணமாக அவர் சொன்னார். இந்த காரணத்தின் அடிப்படையில் நம்முடைய இருதயத்திலேயே அது எழுதப்படவில்லை என்றால் நம்ம எப்படி கொண்டு போய் மற்றவங்களுடைய இருதயத்தை அதை எழுத முடியும் அப்படின்னு சொல்றார். சொல்றார் அப்படின்னா அது உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்றார். எது? என் இருதயத்தில் நான் வந்து இரண்டு கிருபையை எழுதாம உங்க இருதயத்தை எழுதுறது எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அடுத்ததுல எனவே தான் மூப்பர்களை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் ஏற்கனவே தங்களுடைய இருதயங்களில் கர்த்தருடைய காரியங்களை எழுத பெற்றவர்களை கண்டுபிடிப்பதில் மற்றும் இதன் காரணமாக வளர்ந்து வரும் சகோதர சகோதரிகளுடைய இருதயங்களில் பரிசுத்த ஆவியினுடைய வழிநடத்துதலினால் கர்த்தருக்கு ஒத்த குணலட்சணங்களை எழுதுவதற்கு தகுதியுள்ள உதவியாளராக இருக்கக்கூடியவர்களை கண்டுபிடிப்பதில் மிகவும் கவனம் அவசியமானது, அவசியமாக இருக்கின்றதை அவர் சொல்லிட்டார். இப்போ உங்களுக்கு காரணம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்போது தேவனுடைய கிருபை, அந்த கிருபையை மற்ற எல்லாருடைய இருதயத்திலையுமே எழுதணும். அதை நானே எனக்குள்ள இங்கே சரியாக எழுதாமல் எப்படி போய் உங்களுக்கு நான் எழுதுறதுல சரியாக நான் புரிஞ்சிக்க முடியும், அந்த வேலையை எப்படி செய்ய முடியும்? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி எழுத பெற்றவர்களை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படி இருந்தால் தான் மற்ற சகோதர சகோதரிகள் மத்தியில் வந்து தேவனுடைய கிருபையை வந்து இவங்க சரியாக கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால தான் மூப்பர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய காரியத்தில் அதிகமான கவனம் தேவைப்படுகின்றது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஓகே. அடுத்துல வரும்போது நம்முடைய இருதயங்களில் பல்வேறு பிரதிநிதிகள் மூலம் பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட வேண்டிய செய்தி யாது? நம்முடைய இருதயத்தில் பல்வேறு பிரதிநிதிகள் மூலமாக பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட வேண்டிய செய்தி என்ன? என்ன சத்தியத்தை இங்கே எழுதணும் உள்ள அப்படின்னு அவர் கேள்வி அவரே கேட்டிருக்காரு. அந்த நிருபம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அது காலக்கணக்கு பற்றிய சத்தியமா அல்லது நிழல் பொருள் குறித்த கேள்வி தெளிவான காரியங்களா? அது வேறு விதமாய் புரிந்து கொள்ளப்பட்டுள்ள வேத வாக்கிய பதிவுகள் தொடர்பான விஷயத்தில் கடினமான இயற்பியல் கோட்பாடுகளை உடைக்கும் காரியமா? அப்போ கடினமான வந்து கோட்பாடுகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் உடைக்கக்கூடிய அந்த திறமை இருக்கக்கூடிய அந்த ஒரு சத்தியத்தை வந்து சொல்லக்கூடிய காரியமா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்ததுல அது யூதர்களின் வரலாறு, உலகத்தின் வரலாறு, சபையின் வரலாறு குறித்த அறிவா? எது? நம்முடைய இருதயத்தில் பல்வேறு பிரதிநிதிகள் மூலமாக பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட வேண்டிய காரியம் என்ன? காலக்கணக்கா, நிழல் பொருளா, கடினமான காரியங்களை உடைக்கக்கூடிய அந்த ஒரு திறமையா, அந்த ஒரு செய்தியை சொல்லக்கூடிய திறமையா, அல்லது யூதர்களுடைய அந்த வம்ச வரலாறா, உலகத்தினுடைய வரலாறா, சபையினுடைய வரலாறா அப்படின்னு கேட்கிறார். அல்லது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வரவிருக்கின்ற காலத்தில் இருக்கும் பல்வேறு உடன்படிக்கைகள் குறித்த புரிந்து கொள்ளுதல் மற்றும் உணர்ந்து கொள்ளுதலா? இப்போ மேலே ஒரு லிஸ்ட் கொடுத்தார்ல, லிஸ்ட் கொடுத்துட்டு என்ன சொல்றான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்றார். அது இவைகள் ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய பண்பு இயல்புகளை இப்போ பாருங்க, நல்லா கவனிங்க. மேலே சொல்லப்பட்ட லிஸ்ட்லாம் சொல்லிட்டு அதில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய பண்பு இயல்புகளை நம்முடைய இருதயங்களில் ஆழமாக பதிய பெற்றிருப்போமாகில், அப்ப இந்த காரியத்தை தான் இருதயத்துல பதிய வைக்கணும். அப்ப இப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நீங்க என்ன பண்ணணும்னா கவனமா தேர்ந்தெடுக்கணுன்றது சொல்ல வர்றாரு இந்த இடத்துல. மறுபடியும் அந்த உள்ள வந்துடலாம். ஆண்டவருடைய பண்பு இயல்புகளை நம்முடைய இருதயங்களில் ஆழமாக பதிய பெற்றிருப்போமாகில் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்குட்படும் பிரவேசம் நமக்கு நிறைவாக அருளப்படும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேதுருல முதலாம் அதிகாரத்துல எட்டு அப்புறம் பதினோரு வசனங்கள்ல ஒரு மேற்கோள் காட்டியிருக்கிறாருன்னு சொல்லி கவனிக்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு சரியான விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு அடுத்த லைன்ல.
இந்த அனைத்து பாடங்களும் ஏறக்குறைய முக்கியத்துவம் வாய்ந்தவைகள் தான் சொல்லிட்டார். நிராகரிக்கலானா எல்லா பாடங்களும் ஏறக்குறைய முக்கியத்துவம் வாய்ந்தவைகள் தான். மேலும் இப்பாடங்கள் கர்த்தர் தம்முடைய ஜனங்களுடைய இருதயங்களில் எழுதப்பட வேண்டியவைகள் தொடர்பாக ஏறக்குறைய பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் கொண்டு கமா போட்டு கொண்டு வர்றார். ஆனால் கிறிஸ்துவின் நிருபத்தை எழுதுவது என்பது, அதாவது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சாந்தம், நற்பண்புகள், பொறுமை, நீடிய பொறுமை, சகோதர சிநேகம், அவருடைய அன்பு, அவருடைய சந்தோஷம், அவருடைய சமாதானம், இவைகளை குறித்து எழுதுவது என்பது வித்தியாசமான காரியமாகும் அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்த அவருடைய கம்ப்ளீட் குணங்கள், அந்த வாழ்க்கையை ஒருத்தருடைய இருதயத்தில் எழுதுறது ரொம்ப விசேஷமான ஒரு காரியமா இருக்குதுன்னு சொல்றார். சரிங்களா? அடுத்த லைன்ல, காலக்கணக்கு மற்றும் வரலாறு தொடர்பான அறிவை நாம் அனைவரும் பெற்றிருக்கலாம். வேதாகமத்தின் ஒவ்வொரு வசனத்தையும் நம்மால் மேற்கோளிட்டு கூற முடியலாம் மற்றும் வசனம் எங்குள்ளது என்று கூட கூற முடியலாம். ஆனாலும் கிறிஸ்துவின் நிருபத்தை நம்முடைய இருதயங்களில் எழுதப்பெறாமலும் கூட இருக்க வாய்ப்புண்டு. இந்த நிருபத்தை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்கள் சொல்றாரா, என்ன சொல்றான்னு சொல்லி பார்க்கும்போது, இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து, இந்த நிருபத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவிலே வீணரும், வீணரும்னா பிராக்கெட்ல சோம்பேறின்னு போட்டிருக்காரு, பயனற்றவர்னு போட்டிருக்காரு. திரும்பவும் படிக்கிறேன், இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவினாலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க வட்டாது என்று கூறியுள்ளார். ஏனெனில் அறிவானது அது செய்ய வேண்டியதை செய்திடும் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம சம்மரைஸ் பண்ணிடலாம். ஏன் ஒரு மூப்பர் கவனமாய் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, ஏனெனில் ஊழியம் புரிவதற்கான ஆவி இந்த மூப்பரது மட்டும் கிடையாது, கூட போகிற பயண ஊழியர்களது மட்டும் கிடையாது, அது ஒட்டுமொத்த சபையாருடைய வந்து ஒரு ஆவி. அப்போ அது வந்து இவர் மூலமாக வெளிப்பட வேண்டிய ஒரு காரியம் அங்கே இருக்குன்றதை அவர் சொல்கிறார். சொல்லிட்டு நம்முடைய இருதயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த இடத்த அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு இடத்த, சரிங்களா? நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து மற்றவங்களுடைய இருதயத்தில் வந்து இந்த ஒரு கிருபையினுடைய காரியங்களை, தேவனுடைய கிருபையின் காரியங்களை எழுதணும். அது முதல்ல நம்முடைய இருதயத்திலே எழுதப்படலை அப்படின்னா நம்ம எப்படி கொண்டு போய் மற்றவங்களுக்கு எழுத முடியும் அப்படின்னு சொல்றார். அடுத்து என்ன சொன்னார் அவர்? நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணாரா? இதெல்லாம் காமிச்சிட்டு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி அவர் சொல்லவே இல்லை. என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவருடைய கேரக்டர், குணாதிசயங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காரியம். அப்போ அதை வந்து இருதயத்தில் வந்து ரொம்ப ஆழமாக எழுத பெற்றிருந்தோம் அப்படின்னா இதெல்லாமே கரெக்டாக டேலி ஆகிடும் உங்களுக்குன்ற மாதிரி என்ன பண்ணாருன்னா அவர் சொல்கிறார், சரிங்களா? அப்போ அந்த வகையில் ஒரு மூப்பரை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய காரியத்தில் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். அவருக்கு இந்த ஒரு இருதயம் ஆவி இருக்கான்னு பாருங்கள். எது ஆண்டவருடைய கம்ப்ளீட் குணங்களை உள்ளடக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கான்னு பாருங்கள். இது இந்த மாதிரி லிஸ்ட் வேணான்னு சொல்லவே இல்லை. இது இருந்ததுன்னா இது கரெக்டாக அந்த இடத்துல டேலி ஆகிடும், செயல்பட ஆரம்பிச்சிடும், அதற்கான வேலைகளில் அது ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லி காமிச்சார். பண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவருடைய கருத்துக்களை நம்ம தெரிஞ்சிருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய தியானத்தில், என்னுடைய தியானத்தில் வைத்து தேவனுடைய சித்தத்தின் அடிப்படையில் அதை நாம் புரிந்து கொள்ளலாம். தேவன் தம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நாம் முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுதும் கூட இந்த காலை பொழுதில் நாங்கள் தெரிந்து கொண்ட காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அர்ப்பணிப்பின் வழிமுறைகளில் நாங்கள் சென்று அதை புரிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.